Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது நூற்றி ஓராவது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் இப்பொழுது நாம் தரிசிக்க இருக்கும் தலம் முப்பத்தி எட்டாவது தலம். திருவழுந்தூர், தேரழுந்தூர் என்ற அற்புதமான தலத்திற்கு நாம் பயணிக்க இருக்கின்றோம். எப்படி செல்வது? மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் மார்க்கத்தில் சுமார் பத்து கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் பாருங்க, ஒவ்வொரு தலத்திற்கும் சிதம்பரம் ஒரு ஹப், அதாவது ஒரு ஒரு அழகான மையப்புள்ளி என்றால் அதை சுற்றி சில சோழ நாட்டு தலங்கள், சீர்காழியை சுற்றி சில தலங்கள், பூம்புகாரை சுற்றி தலங்கள், நாகை, கும்பகோணம், மயிலாடுதுறை, இப்படி ஒவ்வொரு இடத்துல நம்ம தங்கிட்டோம்னா ஒரு ஒன்றரை நாள் நம்ம அந்தந்த தலங்களை பார்த்தோம் என்றால் காவிரி வடகரை தென்கரை தலங்கள் அப்படின்ற அந்த தலங்களை திருச்சி ஒன்று, இதே மாதிரி இருந்தோன்னா நம்ம ஒரு அஞ்சாறு நாள் இல்லைன்னா பத்து நாளுக்குள்ள பொறுமையாக பார்க்கணுன்னா இந்த தலங்களை முடிச்சிடலாம். இல்லைப்பா இருக்கிற வேகமான வாழ்க்கையில் பத்து நாள் கஷ்டம்னா அடியேன் இப்படி தான் பயணிப்பேன். வடகரை தலங்கள் முடிஞ்சால் எல்லா வடகரை தலங்கள், இல்லைன்னா ஒரு பத்து தலங்கள் சிதம்பரத்தை சுற்றி, அது மாதிரி ஒரு இரண்டு நாட்கள். இப்படியாக நாம் முயற்சித்தோம் என்றால் அடுத்த ஈராண்டு மூன்றாண்டுக்குள்ள நம்ம இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களையும் பார்த்து விடலாம். பார்க்க வேண்டும் அப்படின்ற வைராக்கியமும் அன்பான சிவபக்தியும் இருந்தால் போதும், இதை இறைவனே நடத்தி விடுவார் என்பதுதான் உண்மை. இந்த திருவழுந்தூர் என்ற அற்புத தலத்திற்கு சம்பந்தர் வருகிறார். சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். உள்ள வரார். இரண்டு பெரிய கோபுரங்கள். குழந்தைக்கு ஒரே குழப்பம், இந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமா அப்படின்னு அந்த சின்ன குழந்தை அப்படியே குழப்பமாக பார்க்கும் பொழுது பிள்ளையார் சொல்கிறார், அது இந்த பக்கம் போவாங்க தான் அப்பா இருக்கார் அப்படின்னு பிள்ளையார் சொன்னதால சம்பந்தருக்கு உதவியா உதவி செய்ததால் ஞான சம்பந்த விநாயகர் அப்படின்றதே முழுமுதற் கடவுளுடைய பெயர். அகத்தியரால் வழிபாடு செய்யப்பட்ட தலம். அப்படி அகத்தியர் வந்து பூஜைகள் செய்யும் பொழுது ஊர்த்துவ ரதன் அப்படின்ற ஒரு அரசன் வந்து மேல் ஆகாய மார்க்கமாக ரதத்தில் செல்கின்றான். இந்த தலத்தில் அகத்தியருடைய சக்தி வாய்ந்த பூஜை செய்யப்படுவதால் அவனுடைய ரதம் இந்த தலத்தை கடக்க முடியாமல் ஒரு இடத்தில் அழு, அதாவது இப்போ கூட பார்த்தீங்கன்னா சேரும் சகதியுமா இருந்ததுன்னா நம்ம நான்கு சக்கரமோ இரண்டு சக்கரமோ அந்த வாகனத்தினுடைய சக்கரம் அழுந்தி விடும். அப்படி அவனுடைய தேரினுடைய சக்கரம் அழுந்தியதால் இதற்கு தேரழுந்தூர் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு.
ஒரு சமயம் விஷ்ணுவும் சிவபெருமானும் சொக்கட்டான் விளைகிற விளையாடுகிறார்கள். இதே மாதிரியான புராணங்கள் நம்ம திருவாவடுதுறையை சுற்றி வரும் பொழுது பார்த்தோம். அதே புராணத்திற்கான தொடர்புடைய தலம். இருவரும் அப்படி சொக்கட்டான் விளையாடும் பொழுது அம்பிகை தான் நடுவில் இருக்கா. யாராக? நடுவராக. ஒரு சமயம் ஒரு தீர்ப்பு ஒரு குழப்பத்தில் இருக்கும் பொழுது சிவபெருமானும் திருமாலும் கேட்கும் பொழுது தன்னுடைய பிறந்த அகம் திருமாலுக்கு சாதகமாக அம்பிகை ஒன்றை சொல்லிவிடுகிறாள். அதனால் ரொம்ப வெக்குண்டெழுந்த இந்த சிவபெருமான், நீ பாரு உன்னுடைய பிறந்தகத்திற்கு சாதகமாக சொல்ற, நியாயமா தீர்ப்பு சொல்லலை அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அவர் சொல்லிட்டா, நீ பசுவா மாறிப்போ அப்படின்ட்டு. அம்பிகை பசுவாக மாறி தலம் தலமாக இறைவனுக்கு பால் சொரிந்து உங்களோடு சேர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு வருகின்றாள். இது மாதிரி நிறைய இடத்துல அம்பிகைக்கு சாபம் கொடுத்து அனுப்பிட்டார் அப்படின்ற தல வரலாறு. இது எதை உணர்த்துகின்றது என்றால், அம்பிகையும் இறைவனும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய தலங்களாக உருவாக்கினார்கள். அதனால்தான் ஊருக்கு ஒரு கோயில், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஊருக்குள்ள கோயில் இருந்தாதான் அழகு, கோயில் இல்லைன்னா அந்த ஊருக்கே அழகு கிடையாது. அப்படி ஒவ்வொரு ஊராக இது போல ஏதோ ஒரு திருவிளையாடலால் இறைவனும் இறைவியும் நீக்கமர நிறைந்துள்ளார்கள் நம்முடைய தென்னகத்தில். அப்படி அம்பிகை பசுவாக செல்லும் பொழுது இறைவன் தனித்திருந்தார். கோபத்துல சொன்னாலும் அம்பிகை இல்லாமல் இறைவன் தனித்து இருப்பது ரொம்ப கடினமா இருந்தது. அதனால் அந்த சமயத்தில் இதே மாதிரி பார்வதியாக அம்பிகை செல்லும் பொழுது தட்சிணாமூர்த்தி கோலம் கொண்டு சனகாதி முனிவர்களுக்கு அருள் புரிந்தார். இது மகாஸ்காந்தம். அதுபோல இப்பொழுதும் இறைவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அதனால அனைவரையும் அழைத்து வேதங்கள் சொல்லி கொடுத்தார். அதனால இறைவனுக்கு வேதபுரீஸ்வரர். இந்த இடத்துக்கு அந்த சமயத்தில் வந்த இந்திரனையும், இந்திரனே ஒரு அஷ்டதிக்கு பாலகர்களில் கிழக்கு அந்த திசைக்கு உகந்தவன். அஷ்டதிக்கு பாலகர்களும் இறைவனை வணங்க வருகின்றான். அப்பொழுது நந்தியம்பெருமான் இல்ல, இறைவன் தனித்து வேதங்களை அவர் கற்பித்து வருகின்றார், குருமுகமா இருக்கார், இப்ப எல்லாருக்கும்லாம் தரிசனம் கிடையாதுன்னு சொல்லும் பொழுது அஷ்டதிக்கு பாலகர்களும் அந்த இறைவன் இருக்கக்கூடிய திருக்கோயிலை சுற்றியுள்ள எட்டு திசைகளிலும் லிங்க திருமேனி அமைத்து வழிபாடு செய்தார்கள். அதுக்கப்புறம் இறைவன் திருவுள்ளம் இறங்கி என்னை பார்க்கத்தானே வருகிறார்கள் என்னுடைய பக்தர்கள், உள்ளே அனுப்புன்னு சொன்ன உடனே சிவதரிசனம் கிடைக்கிறது. இன்றும் நாம் அந்த எட்டு லிங்கங்களை பார்க்கலாம், வணங்கலாம். அதுபோல நமக்கும் சிவதரிசனம் கிடைக்கும். திரு அண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும். அங்க கிரிவலம் செல்கையில் இந்த அஷ்டதிக்கு பாலகர்களுடைய பேரில் லிங்கங்கள் இருக்கும். இந்திரலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், இது மாதிரியான எட்டு லிங்கங்கள் இந்த ஆலயத்தை சுற்றியும் இருக்கின்றது. அதுக்கப்புறம் இறைவி வருகின்றாள், திருவுள்ளம் கொண்டு இறைவன் சேர்த்து கொள்கின்றான். பசு வடிவிலிருந்து சௌந்தரமாக அழகாக தன்னுடைய உரு பெறுகின்றாள். அதனால் அம்பிகைக்கு சௌந்தரநாயகி என்று பெயர். அகத்தியரும் காவிரி அன்னையும் இந்த ஆலயத்து வேதபுரீஸ்வரரை வணங்கி தன்னுடைய சாபத்திலிருந்து விமோசனம் பெற்றார்கள். அதனால இருவருக்கும் தனி சன்னதி இன்றும் அந்த ஆலயத்தில் உண்டு. இப்படி சிவ தரிசனம் கிடைக்க வேண்டும், முக்தி கிடைக்க வேண்டும், பிரிந்த கணவனும் மனைவியும் ஒன்று சேர வேண்டும், இது போன்ற பயன்களையும் மேன்மைகளையும் தரும் அற்புத ஆலயத்திற்கு வாருங்கள், சிவபெருமானின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.